திருவடிகளே போற்றி போற்றி. தங்கம் போன்ற உங்கள் மனசுக்கு வைரம் போன்று வாழ்வீங்க. நான் உங்கள் வாமதேவ சிவம். அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஈசனுடைய 64 முகங்களை பற்றி பார்த்து வரோம். நாம் இன்னைக்கு ஈசனுடைய 13வது முகமாகிய புஜங்க லலிதமூர்த்தி, அதாவது பாம்புகளை காத்தருளிய வடிவம் அப்படிங்கிற 13வது முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். காசிப முனிவருக்கு 13 மனைவியர்கள். அந்த 13 மனைவியர்களுமே கற்பில் சிறந்தவர்கள். அதில் கத்ரு, வினதை ஆகிய ரெண்டு பேரும் எப்பவும் அழகில் யார் சிறந்தவர்கள்னு போட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி போட்டி போடும்போது ஒரு நாள் போட்டி முற்றி கடைசி கட்டத்தை எட்டுது. அதுக்கான தீர்ப்பை காசிப முனிவர்கிட்ட கூற சொல்கிறாங்க. ஆனால் போட்டியில் யார் தோக்குறாங்களோ அவங்க அவங்க சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற முடிவு வருது. அப்படி வரும்போது காசிப முனிவர்கிட்ட போகும்போது காசிப முனிவர் சொல்கிறாரு, கத்ரு தான் அழகில் சிறந்தவள்னு. அப்போ வினதை என்ன ஆகுதுன்னா சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கு. சிறையில் இருந்துக்கிட்டு தன்னை விடுவிக்குமாறு கத்ருகிட்ட கேட்குறா. கத்ரு அப்போ சொல்கிறா, இல்லை இன்னும் விடுவிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, உலகத்தில் இருக்கக்கூடிய அமுத கலசத்தை தான் மட்டும்தான் ஒன்றை விடுவிக்க முடியும் அப்படின்னு கண்டிஷனாக கொடுறா. அப்போ வினதை என்ன பேர்னா தன் மகனான கருடனை விழிச்சு இந்த செய்தியை சொல்கிறாங்க. கருடன் வந்து அமுத கலசத்தை கொண்டு வர்றதுக்கு தேவலோகம் போகிறாரு. தேவலோகம் போகும்போது அங்கே தேவலோகத்தில் அமுத கலசத்தை காத்திருக்கவங்களை எல்லாம் சண்டை போட்டு அமுத கலசத்தை எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வரும்போது திருமால் எதிர்க்கிறாரு. திருமால் இருக்கும்போது திருமால் கூட என்ன செய்கிறாரு, கருடன் சண்டை போடுறாரு. திருமாலாலையும் கருடன் என்ன செய்ய முடியல, ஜெயிக்க முடியலை. உன்னுடைய வீரத்தை கண்டு நான் மகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. கருடனை பற்றி சிரிச்சுட்டு உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு திருமால் 2 வரங்களை கேட்குறாரு. என்ன வரம் அப்படின்னா, ஒன்று நீ எனக்கு வாகனமாக இருக்கணும்னு, மற்றொன்று என்னன்னா இந்த அமுதத்தை பாம்புகளுக்கு எக்காரணம் கொண்டும் நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது ரெண்டுத்துக்கும் சம்மதிக்கிறாரு. சம்மதிச்சுட்டு அமுத கலசத்தை கொடுத்து தன் தாயை மீட்கிறாரு. மீட்டதுக்கு அப்புறம் சிவபெருமான வேண்டி தவங்கள் இருக்கிறாரு. தவங்கள் இருக்கும்போது சிவபெருமான் அவருடைய நேரில் தோன்றி கருடனுக்கு பல வரங்கள் அளிக்கிறாரு. திருமாலுக்கு உறுதியாக போனது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி இருந்தது அப்படின்னு சொல்லி கருடன் வந்து மனம் பூரித்து ஈசனை வணங்குகின்றாரு. அப்படி இருக்கும்போது சிவன் அளித்த வரங்களின் வல்லமையால பாம்புகளை எல்லாம் கொன்று குளிக்கிறாரு. பாம்புகள் இந்த கருடன்கிட்ட தப்பிக்கிறதுக்காக ஒரு சிவலிங்கத்தை வச்சு சிவனை வேண்டி பாம்புகளும் தவம் செய்து, தவம் செய்யும் போது சிவபெருமான் அந்த பாம்புகளுக்கு முன்னாடி வந்து சிவபெருமான் வந்து பாம்புகள்கிட்ட என்ன பிரச்சனை கேட்கும்போது, நீங்கள் கொடுத்த வரத்தால கருடன் எங்களை எல்லாம் கொன்று குவிக்கிறான், கருடன்னால எங்களுக்கு இரவாத வரம் வேண்டும் அப்படின்னு. அப்போ ஈசன் வந்து என்ன பண்ணலாம்னு சிந்திக்கிறாரு. சிந்திச்சுட்டு என்ன செய்யறாரு, பாம்புகளே கருடன் கொல்லாமல் இருக்கணும்னா ஒரே வழி பாம்புகளுக்கு ஈசன் அடைக்கலம் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்னு அந்த பாம்புகளை தன் அங்கத்தில் எடுத்து தன்னை அலங்கரித்துக் கொள்றாரு. பாம்புகள் மிகவும் சந்தோஷப்படுது. அப்படின்னா புஜங்கம் அப்படின்னா பாம்பு, லலிதம் அப்படின்னா அழகு செய்தல். பாம்புகளால தன்னை அழகு படுத்தினார். இப்போ நாகம் அப்படி நாகத்தை ஏந்தி ஆடக்கூடிய திருநாவுக்கரசர் எப்படி அழகா சொல்வார்னா, அளவாய் அரவசைத்த அழகன் அப்படின்னு சிறப்பித்து கரசர் ஈசனை போற்றியிருப்பார். நாகத்தேந்தி ஆடக்கூடிய ரெண்டு வகையான நடனம் இருக்கு. ஒன்று புஜங்கலித நடனம், திராச நடனம் அப்படின்னு ரெண்டு வகையா இருக்கு. அப்படின்னா ரெண்டு வகை பாம்புகளை ஈசன் தூக்கி ஆடுறதாட்டு நம்ம உடல்ல கூட ரெண்டு வகையான காற்றோட்டம், ரெண்டு பாம்புகள் ஓடுறதா தான் குறிப்பிட்டிருப்பாங்க. சிவபெருமான் வந்து உயிர்களை காக்கிறத ரெண்டு வகையா சொல்லலாம். எப்படின்னா இன்ப காத்தல், துன்ப காத்தல். நிறைய நல்வினைகளுக்கு ஏற்ப நல்ல வினைகள் செய்து நல்ல பயன் பெற்று நல்ல மாதிரி நல்ல புறப்படுத்தவங்களை காக்கக்கூடியது, அவங்களுக்கு அருளி அவங்கள காக்கக்கூடியது இன்ப காத்தல். இப்போ பாவ செயல்கள் செஞ்சு அதன் அந்த கர்மா அனுபவிச்சு அதன் அடிப்படையில் வாழ்றவங்களை காக்கிறதுக்கு பேர் துன்ப காத்தல். இப்படி ரெண்டு வகையான காத்தல் இருக்கு. புஜங்கல் நடனம் இன்ப காத்தல் அப்படின்னா ஆன்மாவும் குறிவிட்டை கொண்டு மக்களுக்கெல்லாம் நலனளிக்கக்கூடிய வகையில காப்பாத்தி தன்னுடைய அங்கத்திலே வைத்து தன் நடனம் ஆடியதுனால அது இன்ப காத்தல். காலடியில முயலகனை வச்சு முயலகனை சவுட்டி வச்சுட்டு பாம்புகள் அணிந்த கோலம் தான் புஜங்கலித மூர்த்தி. புஜங்கலித நடத்தை ஆடக்கூடிய ரூபம் ஆடல் வல்லான் வடிவத்துல திருமழபாடி என்னும் ஊர்ல இப்ப சிற்பமா இருக்கு, பாத்துக்கலாம். இதுல இது தேவார பாடல்ல எப்படி பாடியிருப்பாங்கன்னா, என் கண் வாழற உடை வேதியன் நீடினான் உலகுக்குயிராய் நின்றான் ஆடினான் எரிகானிடை மானடம் பற்றி பாம்பாட்டும் படிரன் கண்டாய் அப்படின்னு இந்த பாம்பினை ஏந்தியவாறு காத்தல் தொழில் செய்யக்கூடிய சிவனை தேவாரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சோழ நாட்டுல பெரும்புலியூருங்கிற ஊர்ல இந்த ஆலயத்தை காணலாம். நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணனோட பயணம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா.